வெறும் ரீல்ஸ் எடுக்க ஒரு மனிதனை பட்டாக்கத்தியால் வெட்டுவதா? தமிழகத்தையே உறைய வைத்திருக்கிறது திருத்தணி ரயில் நிலைய சம்பவம். ஓடும் ரயிலில் ஒரு வடமாநில வாலிபருக்கு நேர்ந்த கொடூரம். அந்த இளைஞர் இப்போது எங்கே இருக்கிறார்? போதையின் கொடூரமா இல்லை ரீல்ஸ் மோகமா? என்ன நடந்தது பார்ப்போம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சென்னையிலிருந்து திருப்பதி சென்ற ரயிலில் ஒடிசாவைச் சேர்ந்த முப்பது வயது சுராஜ் பயணம் செய்தார். திருவாலாங்காடு ரயில் நிலையத்தில் அரக்கோணம் மற்றும் திருத்தணி பகுதியைச் சேர்ந்த நான்கு சிறுவர்கள் பட்டாக்கத்திகளுடன் ரயிலில் ஏறியுள்ளனர். கதவருகே அமர்ந்திருந்த சுராஜை வம்பிழுத்து கத்தியால் குத்துவது போலவும் வெட்டுவது போலவும் ரீல்ஸ் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் மிருகங்களாக மாறிய அந்த சிறுவர்கள் சுராஜை திருத்தணி ரயில் நிலையத்தின் ஒரு மறைவான இடத்திற்கு இழுத்து சென்று கை, கால், முகம் என உடல் முழுவதும் சராமரியாக வெட்டியுள்ளனர். இரத்த வள்ளத்தில் சுராஜ் மயங்கி விழுந்தும் அந்த போதை சிறுவர்கள் அதை வீடியோ எடுத்துக்கொண்டே இருந்துள்ளனர். ரயில் பயணிகள் கொடுத்த தகவலால் மீட்கப்பட்ட சுராஜ் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் முழுமையாக சிகிச்சை பெறாமல் பாதியிலேயே அவர் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக எழுந்த புகார் பெரும் மர்மத்தை ஏற்படுத்தியது. அவர் மிரட்டப்பட்டாரா அல்லது அச்சத்தில் ஓடிவிட்டாரா என பல விவாதங்கள் சமூக வலைதளங்களில் கிளம்பின. இந்த விவகாரத்தில் விளக்கம் அளித்த வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் இதற்கான விளக்கத்தை அளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட சுராஜ் சிகிச்சைக்கு பின் நலமுடன் இருக்கிறார். அவர் தனது சொந்த ஊருக்கு செல்ல விரும்புவதாக கடிதம் எழுதி கொடுத்து விட்டுதான் சென்றார். இது அவருடைய தனிப்பட்ட முடிவு என தெரிவித்தார். மேலும் இது வட மாநிலத்தவர் என்பதற்காக நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல, ரீல்ஸ் போதையால் நடந்த வன்முறை என்றும் தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்கள் பாதுகாப்பாக உள்ளனர் என்றும் அவர் உறுதியளித்தார். தாக்குதலில் ஈடுபட்ட நான்கு சிறுவர்களில் மூன்று பேர் சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தமிழக அரசியல் களத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புத்தகம் பிடிக்க வேண்டிய கைகளில் பட்டா கத்தியா என தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கை கடுமையாக சாடியுள்ளார். அதேபோல் பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கமே இது போன்ற வன்முறைகளுக்கு காரணம் என்றும் மாநிலம் வடமாநில தொழிலாளர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரம் இது போன்ற தாக்குதலுக்கு அடிப்படை என்பது அவரது வாதமாக உள்ளது. சுராஜுக்கு நடந்த சம்பவத்தை குறித்து பேசிய நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார். போதை பழக்கத்திற்கு அடிமையான நான்கு இளம் சிறார்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள கொடூர காட்சிகள் நெஞ்சை உலுக்குகிறது. போதைப் பொருட்கள் விற்பனையை தடுத்து நிறுத்தாது வேடிக்கை பார்க்கும் திமுக அரசின் கையிலாகாத தனம் வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டில் அரசே நடத்தும் மலிவு விலை மதுக்கடைகளால் சட்டம் ஒழுங்கு முற்றாக சீரழிந்து கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்ட கொடும் குற்றங்கள் வேகமாக பெருகி வருகின்றன. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு கஞ்சா விற்பனை கட்டுக்கடங்காத அளவிற்கு வளர்ந்து கஞ்சா விற்பனையின் தலைநகரமாக தமிழ்நாடு மாறியுள்ளது என்று கடுமையாக கண்டனத்தை தெரிவித்தார். லைக்ஸ்களுக்கும் வியூஸ்களுக்கும் ஒரு மனித உயிரையே சிதைக்கும் இந்த ரீல்ஸ் கலாச்சாரம் எங்கே போய் முடிய போகிறது? ரீல்ஸ்க்காக செய்தார்களா? தலைக்கேறிய போதையால் இதை செய்தார்களா? இந்த சம்பவத்தில் சிறுவர்கள் மத்தியில் பெருகி வரும் வன்முறை போக்கை தடுக்க கடுமையான சட்டங்கள் வேண்டும் என பொதுமக்கள் கூறி வருகின்றனர்.